Voice of Tamil twenty four.
நடிகைகள் வரலட்சுமி சரத்குமார், லட்சுமி மேனன், கடைசியாக நடிகை அபிநயா வரை ஏகப்பட்ட நடிகைகளுடன் விஷால் கிசுகிசுக்கப்பட்டு வந்த நிலையில் கடைசியாக விஷால் காதலிக்கும் அந்த நபரை அதிகாரப்பூர்வமாக மேடையில் அறிவித்து தனது திருமண தேதியையும் சொல்லிவிட்டார். விஷாலைப் போலவே நடிகை சாய் தன்சிகாவும் தங்கள் திருமண தேதியை ரசிகர்கள் மற்றும் மீடியாவுக்கு முன்பாக வெளிப்படையாக அறிவித்துவிட்டனர். நடிகர் விஷாலுக்கு நாற்பத்தி எட்டு வயது ஆக உள்ள நிலையில் நடிகை சாய் தன்சிகாவுக்கு வெறும் முப்பத்தி ஐந்து வயதுதான் ஆகிறது. இருவருக்கும் இடையே சுமார் பதிமூன்று வருடங்கள் வித்தியாசம் உள்ளன. பல நடிகைகளுடன் கிசுகிசுக்கப்பட்டு வந்த விஷால் கடைசியாக நடிகை சாய் தன்சிகாவை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது வெறும் படத்திற்கான ப்ரமோஷன் இல்லை என்றும் உண்மையாகவே இருவரும் காதலித்து வருவதாகவும் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி தஞ்சாவூரில் பிறந்த நடிகை சாய் தன்சிகா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மனதோடு மழைக்காலம் படத்தின் மூலம் அறிமுகமானார். பேராண்மை, மாஞ்சாவேலு, அரவான், பரதேசி, கபாலி, இருட்டு, லாபம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ஐந்தாம் வேதம் வெப் சீரிஸிலும் நடித்துள்ளார். அவர் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள யோகிடா படத்தின் இசை வெளியீட்டு விழாவில்தான் விஷாலை காதலித்து வருவதாகவும் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அறிவித்துள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.